அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை விட்டு பிரிந்த உறவுகள், நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய உறவுகள், ஆனால் நம்மக்கிட்ட என்ன ஒரு காரணத்துக்காகவோ அவங்க பேச்சுவார்த்தையை நிறுத்திட்டாங்க, நம்ம வீட்டுக்கு வர்றதை நிறுத்திட்டாங்க, ஒரு ஃபோன் கிடையாது, எந்த ஒரு உறவும் கிடையாது அவங்கக்கிட்ட இருந்து. ஆனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப வேண்டிய உறவு அது. அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப நல்லா பழகியிருப்போம். ஒரு காலத்தில் நகமும் சதையுமாக இருந்திருப்போம். அந்த உறவு யாராக வேணாலும் இருந்திருக்கலாம். கணவன் மனைவியாக இருந்திருக்கலாம், அல்லது அம்மா பசங்க, அப்பா பசங்களாக இருந்திருக்கலாம், அல்லது உடன் பிறந்தவர்களாக இருந்திருக்கலாம். அதுவும் அந்த அண்ணன் தங்கச்சி பாசம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அவ்வளோ க்ளோஸாக இருந்திருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் வந்து அவங்கவுங்க திருமணமாகி செட்டில் ஆனதுக்கப்புறம் அவங்க கூட வந்து எந்தவித தொடர்பே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க நினச்சி பார்க்கும்போது, எப்படி இருந்தோம் நம்ம ஒரு காலத்தில், இப்போ வந்து எப்படி இருக்கிற அப்படின்னு கூட கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. அந்த மாதிரி வந்து உறவு பிரிஞ்சு போயிருக்கும். அப்படிப்பட்ட உறவுகள் ஒன்று சேர்வதற்கு நண்பர்களாக கூட இருக்கலாம். ஸ்கூலில் காலேஜில் ஒன்றா படித்தவங்க இப்போ வந்து எங்கே இருக்கிறாங்க, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருந்திருக்கும். அப்போ வந்து புரியாத காலத்தில் கோபம் வந்து நம்ம பிரிஞ்சிருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்தா அந்த காரணம் ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக இத்தனை நாள் நம்ம பிரிஞ்சு கஷ்டப்படுறோமே அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால் இவங்களுக்காக செய்யணும், உறவுகளுக்கு மட்டும்தான் செய்யணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு செய்யக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பிரிந்தவர்கள் யாராக இருந்தாலும், உறவோ அல்லது நட்போ யாராக இருந்தாலும் அவங்க வந்து திரும்ப பேசணும், அவங்க கூட நம்ம திரும்ப சேரணும், இல்லை அவங்க கிட்ட இருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தால் கூட ஒரு ஃபோன் வந்தாலே போதுமானது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. ஸோ அதை மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தாங்க செய்யணும். இதை குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. காலையில் செய்யணும், இல்லை இரவு செய்யணும், செஞ்சுட்டு வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இதுக்கு. அதை மாதிரி மற்ற விதிமுறைகள், அதாவது நான்வெஜ் சாப்பிட்டா செய்யக்கூடாது, பிறப்பிறப்பு தீட்டு இருந்தால் செய்யக்கூடாது, மாதவிடாய் காலம் இருந்தால் செய்யக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் ஞாயிற்றுக்கிழமை என்று எப்போ வேணாலும் செய்யலாம். குளிச்சுட்டு செய்யணும், குளிக்காமல் செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். காலையிலேருந்து இரவு தூங்க போகிறதுக்குள்ளார ஞாயிற்றுக்கிழமை அன்று இதை நீங்கள் ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு வாரத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 7 நாட்களுக்குள்ளார நீங்கள் எந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசணும், அவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் அப்படின்னு சொன்னால் போதும், இல்லை எனக்கு ஒரு கால் பண்ணி பேசினா போதும், இல்லை அவங்கள பற்றி வேறு யாராவது வந்து என்கிட்ட ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த சொன்னாலே போதும் அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர்.
அந்த 7 நாட்களுக்குள்ளார ஏதாவது ஒரு விஷயம் கட்டாயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் பண்ணுங்க. நடுவில் ஒரு நாள்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. அதையும் நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா கரெக்டாக 7 நாட்கள் நீங்கள் அதை செய்யணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன டைம் வேணாலும் செய்யலாம். அதை மாதிரி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ, காலையிலையோ அல்லது இரவோ, தொடர்ந்து 7 நாட்கள் இதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இவ்வளோ நாள் உங்கள் மனசில் இருந்த அந்த குறை, அந்த கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ செய்ய போகிற இந்த ஒரு சின்ன விஷயத்தால் அந்த கஷ்டம் நீங்கி ஒரு நிம்மதி கிடைக்கும். இந்த எளிய வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வெண்கடுகு, இன்னொன்று வந்து கிராம்பு. இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து செய்யணும். நடுவில் வந்து உங்களுக்கு ஸ்கிப் ஆச்சு, என்னால் செய்ய முடியல, இல்லை நான் ஒரு நாள் மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து 7 நாட்கள் தொடர்ந்து செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் இன்றைக்கி செய்ய ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நல்லா யோசிச்சுட்டு உங்களால் தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய முடியுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். இப்போ வீட்டில், ஒரே வீட்டில் வந்து 2 பேர் செய்யலாமா? நான் வந்து ஒருத்தவங்களுக்கு என்னோட அம்மா வீட்டு சைடில் ஒருத்தவங்க கிட்ட நான் பேசணும் அப்படின்ட்டு ஒய்ஃப் செய்யலாமா? அதை மாதிரி அவங்க வீட்டுக்காரு அவருடைய நண்பர் கூட சேரணும் அப்படின்ட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். இத்தனை பேர் தான் செய்யணும் அப்படின்னு எந்தவித, ஒருத்தவங்க தான் செய்யணும்லாம் எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஸோ அவங்களும் செய்யலாம். இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக கருதப்படுது. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி முதலியவற்றை நீக்குவதற்கு இந்த வெண்கடுகு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சாம்பிராணி தூபத்தில் போடலாம். பைரவருக்கு வெண்கடுகு தீபம் கூட நம்ம ஏற்றலாம். ஏன்னா இது பைரவரோட வஸ்துவாக கருதப்படுது. இது வந்து குளிர் இடங்கள்ல தான், அதாவது பனிமலைகளில் அந்த மாதிரி இடத்துல தான் இது வந்து விளையுமே இந்த வெண்கடுகு. இந்த வெண்கடுகு எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். துஷ்ட சக்திகள், தீய சக்திகள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கும் இந்த வெண்கடுகு. அடுத்து இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு வந்து தினமும் ஒரு ஒரு கிராம்பு நமக்கு தேவை. அந்த கிராம்பு முழுவதுமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலே அந்த மொட்டோடு இருக்கணும். டேமேஜான கிராம்பெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ 7 கிராம்பு வேணும். அதை மாதிரி 7 டீஸ்பூன் வந்து வெண்கடுகு வேணும். செய்யக்கூடிய நேரம் காலையோ மாலையோ அல்லது இரவோ எப்போ வேணாலும் இருக்கலாம். குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளாரே அமர்ந்து இதை செய்யலாம். வீட்டுக்கு வெளியில தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. வீட்டுக்குள்ளார அமர்ந்தே நீங்கள் செய்யலாம். செய்யும்போது கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து இதை செய்யும் பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய உறவு திரும்ப புதுப்பிச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்து காட்சிப்படுத்தி பாருங்கள். அவங்க உங்ககிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். அவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். ஸோ இதுக்கு வந்து நான் இப்போ என்ன எடுத்துருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் சிரட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் சிரட்டை எடுத்துக்கலாம், அல்லது அகல், ஏதாவது ஒரு அகல் அதை மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை வந்து சாம்பிராணி தூபக்கால் இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டிங்கனாலே போதுமானது. நிறைய போடணும்னு அவசியம் கிடையாது. போட்டுட்டு ஒரே ஒரு கிராம்பு இன்றைக்கி இதை ஆரம்பிச்சிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் ஆரம்பிக்கணும். இன்கேஸ் நான் வாரத்துக்கு நடுவில் பார்த்தேன் அப்படின்னா அந்த வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இதை ஆரம்பித்தாலே போதும். இவ்வளோதாங்க நீங்கள் ஒரு நாளைக்கு எரிக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட அளவு இவ்வளோதான். ஸோ இந்த கிராம்பு இருக்கும், வெண்கடுகு இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வெண்கடுகையும் வாங்கிக்கோங்க. இவ்வளோதான் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது. இப்போ நான் இதில் ஒரு கற்பூர துண்டு வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன டேப்லெட் சைஸ் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை இதை மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம எரிய வச்சிடலாம். இன்கேஸ் வந்து அந்த கிராம்பு சரியாக எரியலை அல்லது வெண்கடுகுல சத்தம் வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கற்பூரம் வச்சு எரிய வச்சுக்கலாங்க. இது முழுவதும் எரியிற வரைக்கும் நீங்கள் அந்த நெருப்பு சுடரை பார்த்து அந்த உறவு அப்படிங்கிறது மீண்டும் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறத நல்ல மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.
இது மாதிரி இது நல்லா எரிஞ்சதும் இந்த சாம்பலை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல கொட்டிடலாம். இந்த தேங்காய் சிரட்டையை நீங்கள் அடுத்த 7 நாட்களுக்கும் பயன்படுத்திக்கலாங்க.